அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தியை பற்றி தான் பேச போகிறோம். தேர்தல் ஆணையம் தொடர்பான செய்தி. அது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் எப்போ தேர்தலை அனௌன்ஸ் பண்ணதோ அதற்கப்புறம் தேர்தல் நேர கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது வந்துடும். அரசுக்கும் அரசு தரப்பில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி போட்டியிடக்கூடியவர்களுக்கும் பல கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்படும். மதத்தை காட்டி ஓட்டு கேட்கக்கூடாது, பர்மிஷன் இல்லாமல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, தங்களுடைய செலவு கணக்கை காண்பிக்கணும் இப்படின்னு பல கட்டுப்பாடுகள் நிறைய இருக்குது. பிரிவினையை தூண்டக்கூடாது, இராணுவத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. ஆனால் சமீப காலங்களில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் என்பது தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஒருதலை பட்சமாக செயல்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியை ஒரு சில எழுப்புது. எதிலிருந்து இதை கேட்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, கடந்த முறை தேர்தலை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிரதமர் Modi அவர்கள் Tamilnadu ட்டிற்கு கிட்டத்தட்ட ஐந்து முறை வரைக்கும் வந்துட்டு போயிட்டாரு. நாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் சென்னையில் வந்து அவர் ஒரு ரோட் ஷோவும் பண்ணுறாரு. இந்த நிலையில் கோயம்புத்தூர்ல அவர் வந்திருக்கும் போது அவருடைய பிரச்சாரத்திற்கு குழந்தைகளை, பள்ளி குழந்தைகளை பயன்படுத்தினதாக புகார் வந்தது. அதை ஒட்டி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விசாரணை என்பது போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவர் மேற்கு வங்கம் பிரச்சாரத்திற்கு போகும்போது இராணுவ விமானத்தை பயன்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு. இப்படி தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பாக பல புகார்கள் என்பதற்கு அவர் சேலத்திற்கு வந்திருக்கும் போது பிரதமர் Modi வந்து India கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் இந்து மதத்தை அழிக்க நினைக்கிறார்கள், இந்து மதத்திற்கு எதிராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஒரு மதத்தை காட்டி அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதுவும் சர்ச்சையாச்சு. இதற்கெல்லாம் எதிர்த்தரப்புல, அதாவது India கூட்டணி தரப்புல இருந்து நிறைய விமர்சனங்கள் என்பது வந்தது. தேர்தல் ஆணையத்தின் பக்கம் நிறைய புகார்களையும் அவங்க கொண்டு போனாங்க. இந்த நிலையில ஏப்ரல் ஐந்தாம் தேதி காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. மிக முக்கியமான பேசு பொருளாக மாறி இருந்தது அந்த தேர்தல் அறிக்கை. பல விஷயங்களை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க, பல விஷயங்களை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கு BJP தரப்புல இருந்து என்ன ரியாக்ஷன் வரும், அவங்க தங்களுடைய தேர்தல் அறிக்கையில இதெல்லாம் அடாப்ட் பண்ணிப்பாங்களா, இல்லை புதிய விஷயங்களை கொண்டு வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அந்த நாள் ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஜெய்ப்பூர்ல பிரதமர் Modi பேசுகிறார். என்ன பேசுறாரு அப்படின்னா, ராமர் கோயில் ராமர் கோயில் நிகழ்ச்சியில வந்து India கூட்டணி தலைவர்கள் வந்து கலந்துக்கல, அதை இழிவுபடுத்தினாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அது மட்டும் இல்லாம ராமபிரான் ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் விமர்சனம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மதத்தினுடைய கடவுளை தேர்தல் பிரச்சாரத்திற்காக அவர் பயன்படுத்தினார். இந்த ரெண்டும் பலத்த எதிர்ப்புகளை சந்தித்தது. ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்துல மதத்தை காட்டி ஓட்டு கேட்கக்கூடாது, பிளவுவாதத்தை உண்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தேர்தல் விதிமுறை. ஆனா அவர் தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை முன்னெடுத்தார் பிரதமர் Modi. அது மட்டும் இல்லாம ஆறாம் தேதி ஏப்ரல் ஆறாம் தேதி அவர் வந்து உத்தரப்பிரதேசம் ஷாஹன்பூர்ல வந்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, காங்கிரஸ் காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை தொடர்பா முஸ்லீம் லீக்கினுடைய அறிக்கை போல அது இருக்கிறது, அது நாட்டை துண்டாட நினைக்குது, பிளவுவாதத்திற்கு வழிகோலுகிறது அப்படின்னு சொல்லி பிரதமர் Modi விமர்சனம் வைத்தார். இது காங்கிரஸ் தரப்புல பலத்த ஆத்திரத்தை ஏற்படுத்துச்சு. அதனால காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடிய ஜெய்ராம் ரமேஷ், சல்மான் குர்ஷித், முகில் வாஸ்னிக், பவன் கேரா இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, காங்கிரஸ் தரப்புல இருந்து தேர்தல் ஆணையத்தை அணுகி கிட்டத்தட்ட ஒரு ஆறு புகார்கள் கொடுத்தாங்க. ரெண்டு வந்து பிரைம் மினிஸ்டர் மீதானது, பிரதமர் Modi மீதானது, மதத்தை பயன்படுத்துறாரு, பிளவுவாதத்தை உண்டு பண்றாரு அப்படிங்கிறது, அவர் பிரச்சாரத்துக்காக இராணுவ உடை அணிந்த புகைப்படங்களை பிரதமர் Modi பயன்படுத்துறாருன்னு பல புகார்கள் என்பது கொடுத்தாங்க. ஆஹ் பிரதமர் Modi யும் தொடர்ச்சியா பேசும்போது காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை குறிப்பிட்டு இது சிறுபான்மையினரை வந்து சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாரு. இதுல என்ன கேள்வி எழுகுது அப்படின்னா, மதத்தை காட்டி ஓட்டு கேட்கக்கூடாது, கடவுளை பயன்படுத்தக்கூடாது, இராணுவத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிற இந்த புகார்கள் எல்லாம் தேர்தலில் போட்டியிடக்கூடிய எல்லோருக்கும் பொதுவானதா, இல்லை வந்து பாஜக அல்லாத பிற கட்சிகளுக்கு மட்டுமா அப்படிங்கிற கேள்வி இங்க எழுந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மேடையிலும் பிரதமர் Modi மதத்தை பயன்படுத்துறாரு, ராமரை பயன்படுத்துறாரு. இந்த வீடியோ வெளியாகக்கூடிய இன்றைய நாள் அவர் காலை வந்து உத்தரப்பிரதேசத்துல பேசியிருக்கிறாரு. பேசும்போதும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராமர் தொடர்பாகவும் தான் அவர் பேசியிருக்கிறாரு. அந்த ராமருடைய நிகழ்ச்சிகளை, ராமர் கோயிலினுடைய நிகழ்ச்சியை அழைப்பை புறக்கணித்ததன் மூலம் காங்கிரஸ் வந்து ராமரை இழிவுபடுத்திருச்சு அப்படிங்கிறாரு. அதாவது பத்தாண்டு காலம் செய்த எந்த சாதனையும் அவர் சொல்லி கே ஓட்டு கேட்கல. அவர் என்ன கேட்கிறாருன்னா, ராமரை இழிவுபடுத்திருச்சு India கூட்டணி அப்படின்னு தான் ஓட்டு கேட்கிறாரு. இப்படி ஒவ்வொரு தேர்தல் பரப்புரை மேடையிலும் மதத்தை பயன்படுத்துவதை தேர்தல் ஆணையம் அனுமதிக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுது. அப்படி ஒரு வேளை அனுமதிக்குது அப்படின்னா மற்ற எல்லாத்துக்குமே இதே மாதிரியான ஒரு எக்ஸம்ஷன் வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்குமா, இல்லை நடவடிக்கை எடுக்குது அப்படின்னா என்ன நடவடிக்கை பிரதமர் Modi யின் மீது தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கிறது அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர எழுது. பிரதமர் Modi யினுடைய இந்த முஸ்லீம் லீக்கை ஒப்பிட்ட அந்த விமர்சனத்திற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சன அதை பதில் உரை கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, தன்னுடைய எக்ஸ் ட்விட்டர் பக்கத்துல அவர் போட்டிருக்க பதிவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்தது. அப்போ அதை ஒடுக்குவதற்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, இந்து மகாசபா அப்போ இருந்த சியாமலா பிரசாத் முகர்ஜிக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதுல வந்து இந்த போராட்டத்தை ஒடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு ஆதரவு கேட்டதாகவும் இந்த கடிதத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்து மகாசபா முஸ்லீம் லீக்கோடு கூட்டணி வைத்திருக்கிற வைத்திருந்தது. இந்த வரலாறு எதுவுமே வந்து பிரதமர் Modi க்கு தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ரொம்ப முக்கியமான கேள்வியாகப்படுகிறது. அதே சமயம் தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்தில் கள்ள மௌனம் காக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த வீடியோ வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்துல பிரதமர் Modi முன்பே சொன்னது போல Tamilnadu களத்தில் இருக்கிறார். இந்த பிரச்சாரத்திலுமே கூட அவர் கடவுளையும் மதத்தையும் ஒருவேளை பயன்படுத்தலாம், அப்படி பயன்படுத்தாமலும் போகலாம். ஒருவேளை அவர் அப்படி பயன்படுத்தினாரு அப்படின்னா தேர்தல் ஆணையம் வழக்கம் போல கண்களையும் காதுகளையும் பொத்தி கொண்டு வேடிக்கை பார்க்குமா, அல்லது நேர்மையான தேர்தலை உறுதிப்படுத்துவதற்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.